திருச்செந்தூர் முருகப்பெருமான் கும்பாபிஷேக சிறப்பு பாடல். கந்தா நீ வீற்றுள்ளாய் செந்தூர் கடலோரம் கண்டோமையா நாங்கள் உந்தன் கம்பீரம். சந்தோஷமாய் நிகழுது உனக்கு கும்பாபிஷேகம். சண்முகன் உனக்கு வாசனை திரவியங்களால் யாகம். பன்னிருகை வேலவனே உனக்கு பால்தேன் பன்னீர் பஞ்சாமிர்த அபிஷேகம். பய உணர்வை தவிர்க்கின்ற உனக்கு பழச்சாறுடனே தயிரிள நீர் அபிஷேகம். விண்ணவரை சிறை மீட்ட உனக்கு விபூதி சந்தனம் மஞ்சனத்தால் அபிஷேகம். நாயக பெருமான் சகோதரனே உனக்கு மனம் வீசும் மலர்களாலே அபிஷேகம். கந்தா நீ வீற்றுள்ளாய் செந்தூர் கடலோரம் கண்டோமையா நாங்கள் உந்தன் கம்பீரம். கந்தா நீ வீற்றுள்ளாய் செந்தூர் கடலோரம் கண்டோமையா நாங்கள் உந்தன் கம்பீரம். சந்தோஷமாய் நிகழுது உனக்கு கும்பாபிஷேகம். சண்முகன் உனக்கு வாசனை திரவியங்களால் யாகம். சண்முகன் உனக்கு வாசனை திரவியங்களால் யாகம். கந்தா நீ வீற்றுள்ளாய் செந்தூர் கடலோரம் பன்னிருகை வேலவனே உனக்கு பால்தேன் பன்னீர் பஞ்சாமிர்த அபிஷேகம். பன்னிருகை வேலவனே உனக்கு பால்தேன் பன்னீர் பஞ்சாமிர்த அபிஷேகம். பய உணர்வை தவிர்க்கின்ற உனக்கு, பய உணர்வை தவிர்க்கின்ற உனக்கு பழச்சாறுடனே தயிரிள நீர் அபிஷேகம். விண்ணவரை சிறை மீட்ட உனக்கு, விண்ணவரை சிறை மீட்ட உனக்கு விபூதி சந்தனம் மஞ்சனத்தால் அபிஷேகம். நாயக பெருமான் சகோதரனே உனக்கு, விநாயக பெருமான் சகோதரனே உனக்கு மனம் வீசும் மலர்களால் அபிஷேகம். மனம் வீசும் மலர்களால் அபிஷேகம்.
கந்தானி வீற்றுள்ளாய் செந்தூர் கடலோரம் கண்டோமையா நாங்கள் உந்தன் கம்பீரம். சந்தோஷமாய் நிகழுது உனக்கு கும்பாபிஷேகம். சண்முகன் உனக்கு வாசனை திரவியங்களாலே யாகம். சண்முகன் உனக்கு வாசனை திரவியங்களால் யாகம். சுந்தராணி செய்தாய் சூரசம்ஹாரம். சுந்தராணி செய்தாய் சூரசம்ஹாரம். சுப்பிரமணியாயாம் உனக்கு செய்வோம் அலங்காரம். சுப்பிரமணியாயாம் உனக்கு செய்வோம் அலங்காரம். மந்திரம் ஓதி பண்ணிடுவோம் உபச்சாரம். மந்திரம் ஓதி பண்ணிடுவோம் உபச்சாரம். உன்னால் மங்களம் பொங்கி இறங்கிடும் எங்கள் பாரம். மங்களம் பொங்கி இறங்கிடும் எங்கள் பாரம். சுந்தராணி செய்தாய் சூரசம்ஹாரம். சுப்பிரமணியாயாம் உனக்கு செய்வோம் அலங்காரம். மந்திரம் ஓதி பண்ணிடுவோம் உபச்சாரம். உன்னால் மங்களம் பொங்கி இறங்கிடும் எங்கள் பாரம். இறங்கிடும் எங்கள் பாரம். கந்தானி வீட்டுள்ளாய் செந்தூர் கடலோரம் கண்டோமையா நாங்கள் உந்தன் கம்பீரம். விந்தைகள் புரியும் கார்த்திகேயா உனக்கு விருந்து படைப்போம் செங்கல் வராயா. சந்தான சௌபாக்கியம் தந்திடும் தூயா உனக்கு சஷ்டி நோன்பு கடைப்பிடிப்போம் சகாயா. விந்தைகள் புரியும் கார்த்திகேயா உனக்கு விருந்து படைப்போம் செங்கல் வராயா. சந்தான சௌபாக்கியம் தந்திடும் தூயா உனக்கு சஷ்டி நோன்பு கடைப்பிடிப்போம் சகாயா. சஷ்டி நோன்பு கடைப்பிடிப்போம் சகாயா. கந்தானி வீற்றுள்ள செந்தூர் கடலோரம் கண்டோமையா நாங்கள் உந்தன் கம்பீரம்.